வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கேன்னா கடம்பூர், அதாவது சத்தியமங்கலத்திலிருந்து கடம்பூர் மலை ஒன்று இருக்குது. அந்த மலைக்கு மேலே போகிற வழியில் மல்லியம்மன் கோவில்னு ஒரு கோயில், சின்ன கோயில் இருக்குது. அந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலில் வந்துட்டு மேலேருந்து நீர்வீழ்ச்சியில் சின்னதாக ஒரு பைப் வழியே தண்ணி வர மாதிரி செட் பண்ணி வச்சுருக்குறாங்க.
போதும் போதும். சரி கொண்டு.
அங்கே தொட்டி இருக்குது. தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
மூலிகை தண்ணிங்க. ம்.
எப்போவுமே எந்த வெயில் காலத்துலேயும் கூட இங்கே தண்ணீரே வற்றாது.
போது. ம்.
அந்த அளவுக்கு தண்ணி கோயிலில் எப்பவுமே வந்துகிட்டே இருக்குது. அந்த வழியில் போகிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே தாகம் தீர்க்கக்கூடிய ஒரு இடமாகவும், ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாகவும், வனவிலங்குகளிலிருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சாமியாகவும் இந்த மல்லியம்மன் கோயில் சாமி இருக்குது.
ம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து அந்த இடம்தான் மல்லியம்மன் கோயில்.
போதும் போதும். சரி கொண்டு.
இங்கே தண்ணி குடிக்கிறதுக்கு வந்துட்டு பாட்டில் எதுவும் எடுத்துகிட்டு போகாதனால வேறு வழி இல்லாமல் என் தம்பி வந்து கையில் தண்ணி பிடிச்சி கொடுத்தான்.
மூலிகை தண்ணிங்க. ம். போது. ம்.
நான் குடிச்சிட்டேன். ஏன்னா தண்ணி தாகம் ரொம்ப அடிச்சுது. நைட் டைமில் வேறு அங்கே மேலே போனோமோ, அதனால் இருட்டில் போகிற போது கொஞ்சம் பயம் வேறு. ஏன்னா அந்தல பூரா காட்டு விலங்குகளெல்லாம் அதிகமாக வர்ற இடம்.
ம்.
அடிக்கொருக்கா அங்கே வந்து புலி வர்றதா பேப்பரில் போட்டிருக்குறாங்க. நாங்களும் பார்க்கலான்ட்டு போகிறோம்.
போதும் போதும். சரி கொண்டு.
ஒரு நடையும் கூட பார்க்கவே முடியல. ஆனால் எங்களுக்கு டைம் கிடச்சதுன்னா கண்டிப்பாக பார்த்துருவோம்னு நினைக்கிறேன்.
மூலிகை தண்ணிங்க. ம்.
Last minute Tamil channel subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
போது.
நன்றி.